அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குண்டுமணி, அதாவது சிகப்பு கருப்பு குண்டுமணி. இந்த குண்டுமணி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் பெண்கள் வந்து இருபத்தி ரெண்டு வயசு இல்லை முப் இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு வரைக்கும் கூட வந்து வயசுக்கு வராமையே இருப்பாங்க. அது ஒரு பிரச்சனையாக யாரும் கருதுனதே கிடையாது. அப்படி ஒருவேளை வந்து அந்த மாதிரி வராமல் இருந்தாங்கன்னா இந்த ஒரு குண்டுமணியை எடுத்துக்கிட்டு, இந்த ஒரு குண்டுமணியை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு வாழைப்பழத்தில் வச்சு சாப்பிட கொடுப்பாங்க. அந்த பெண்கள் வந்து வயசுக்கு வந்துடுவாங்க. இந்த குண்டுமணியை வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து தங்கத்தை நிறுப்பதற்காக ஒரு அளவீடுக்காக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இந்த குண்டுமணியினுடைய பயன் தேவையே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மரபணு மாற்றப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லா பேரும் பத்து வயசுலேயே பிள்ளைங்கள்லாம் வயசுக்கு வந்துடுதுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய சமூக சீர்கேடு. இந்த சமுதாயத்தில் இருக்க மக்கள் விழிப்பு நிலைக்கு வரணும். பார்ப்போம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு வருகிறது என்று. நன்றி நண்பர்களே.